அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Azhagu kitchen. பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். வந்துமா நான் தகஜத்து தொழுகையை பற்றி நான் சொல்லியிருந்தேனே, 48 நாள் தொழுகணுன்னு. அதில் நம்ம பிள்ளைங்க வந்து அந்த 48 நாள் நம்ம தொடர்ந்து தொழுவ முடியலையாம்மா, நம்ம வந்து இடையில மாதம் வந்தால் என்ன செய்கிறதுன்னு பிள்ளை கேள்வி கேட்டிருந்தாளுவோ. நான் என்ன சொல்கிறேன், அந்த வீடியோவை நல்லா அந்த பிள்ளை தெளிவாக பார்க்கல பிறகு சரி பரவாயில்ல, திருப்பி பார்க்கக்குள்ளே பார்க்கட்டும். அதுக்கு நம்ம பதில் சொல்லணுன்னா நம்ம ஒரு 4-5 பேருக்கு நான் அதே பதில் சொல்கிறதுக்கு நம்ம வீடியோவே போட்டுடுவோம் தான் நான் இப்போ போடுறேன். ஏன்னா மெசேஜில் அனுப்பாமல் அந்த புள்ள பேர் போட்டுருந்துச்சி, டக்குன்னு தெரியலன்னு வச்சிங்க. அது என்னன்னா 48 நாள் நம்ம தொழுவ சொல்கிறோன்னா அது என்ன கணக்குன்னா, இன்றைக்கி 20 நாள் நீங்கள் தொழுவுறீங்கன்னு வச்சிங்க. தகஜத்து தொழுவை 2:30 மணிக்கு எழுந்துச்சி 20 நாள் தொழுவுறீங்க. அதுக்கப்புறம் மாதம் வந்துருச்சுன்னு வச்சிங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் எப்போ துப்புரவு ஆகுறீங்களோ, 3 நாள்லையோ 5 நாள்லையோ 7 நாள்லையோ 9 நாள்லையோ துப்புரவு ஆகக்குள்ள நீங்கள் எந்த நாள் தொழுவை எடுக்கிறீங்களோ அதுலேருந்தே அது சேர்ந்துடும். எப்படி 20னா 21 22ன்னு அந்த 7 நாள் நீங்கள் குளித்த பிறகு துப்புரவான பிறகு அந்த 7 நாள் அதில் சேர்ந்து வந்துடுமே தவிர அது தள்ளி போகாது. ஏன்னா இது நம்ம உடம்போட பிறந்தது, அதனால அதில் பாதகம் இல்லை, அல்லாஹ் நமக்கு பாதகம் வைக்கல. அதனால் அதில் நமக்கு சேர்ந்து 21 22 23 தொழுவைன்னு நமக்கு வந்துடும். அதில் வரக்குள்ளே நீங்கள் 48 நாள் நல்ல விதமாக தொழுதுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் தொழுவாமல் தூங்கிட்டீங்கன்னு வச்சிங்க, அது தப்பு. ஒன்று கல்யாணத்துக்கு போய் நம்ம அங்கே போவோம், அங்கே பேசிகிட்டு இருந்துட்டு மறந்துருப்பீங்க, அது தவறு. ரெண்டாவது 30 நாள் தொழுதுருப்பீங்க, அப்போதைக்கு நல்லா தூங்கிட்டீங்கன்னு வச்சிங்க, மறந்து போய் மணி 2:30 விட்டுட்டு நீங்கள் 4 மணிக்கு 5 மணிக்கு எழுதுனீங்கன்னா அதுவும் தவறு. அப்படி நீங்கள் தவறு பண்ணால் நீங்கள் திருப்பி மொதல் நாள்ல நீங்கள் தொழுவணும், ஒன்றாவதுலேருந்தே நீங்கள் தொழுவணும். இது நம்ம உடம்போட பிறந்த கூறாக இருக்கத்தால அல்லாத பாதகம் இல்லை, நமக்கு ஏற்றுக்கிறான், அது ஏத்தல். இது வந்து தவறு. ஆனால் இன்னொன்று என்னன்னா, நீங்கள் கரெக்டாக அந்த மாதிரி திரும்பி தொழுவணும் 48 நாளும். எப்படின்னா நீங்கள் இதெல்லாம் மறந்துட்டீங்கன்னு வச்சிங்க, நீங்கள் 48 நாளாக திருப்பி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து தொழுவணுமா, என்ன மறக்காதீங்க. ரெண்டாவது சில பேருக்கு 15 நாளில் நடக்கலாம், 20 நாளில் நடக்கலாம், 5 நாளில் கூட நடக்கலாம். எனக்கு ஒரு நாளே நடந்தது, அல்லாரா ரப்பு உதவி செஞ்சான். அதேமாரி எத்தனையோ பேருக்கு செய்யக்குள்ள நமக்கு தான் நடந்துருச்சே, நம்ம நினச்சது நிறைவேறிடுச்சே, நம்ம இனிமேல் அதை பற்றி தொழுவ வேணாம் அப்படின்னு செய்யக்கூடாது. அது பெரிய தவறு. நீங்கள் நல்ல விதமாக நடந்துட்டாலும், ஒரு கல்யாணமேன்னு வச்சிங்கன்னா, ஒரு பொண்ணு கல்யாணம், அந்த பொண்ணை தொழுவ சொல்லுங்க. அது கூட கேட்டிருந்தா, நான் துவா செய்கிறேம்மா அந்த பிள்ளைக்காக, பொண்ணுக்காக நல்ல மாப்பிள்ளை கிடப்பான். அந்த புள்ள என்ன தெரியுமா செய்யலாம், 48 நாள் தொழுவிட்டோம். தொழுவக்குள்ள அல்லா ரப்பு அதுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளைய கொடுக்கக்குள்ள நமக்கு கொடுத்துட்டானே நம்ம தொழுவ வேணாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த 48 நாளும் தொழுது முடிச்சு அல்லாட்ட துவா செய்யணும். மறக்காதீங்கம்மா. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, கை மேலே பலன் உண்டு இதுக்கு. இதில் மாத்தலே கிடையாது. அல்லாஹ் ரஹமத்து செய்வான், அல்லாஹ் ரப்பு உதவி செய்வான். இது வந்து ரொம்ப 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 சிறந்த தொழுவை. நீங்கள் தொழுது பாருங்க. இப்போ எல்லாம் என்ன தெரியுமா, இப்போ நோம்புலேயே என்ன செய்கிறாங்க எல்லாரும், 20 நோம்புலேருந்தே இப்போ தகஜ்ஜத் தொழுவை பள்ளியாசல மதுரசாலாம் வைக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த முன்னாடிலாம் அப்படி கிடையாது. நான் என் சின்ன பிள்ளை வந்தப்பெல்லாம் அப்போல்லாம் அது மாதிரி கிடையாதுன்னு வச்சிங்க. வந்து இந்த மாதிரி தேவை உள்ளவங்க தொழுவாங்களே தவிர அதை தொடர்ந்து தொழுது அவங்கள நான் அறியேன். ஆனால் இப்போ வந்து அதை தொடர்ந்து தொழுவுறாங்க. ஏன்? அதோட பலனை இப்போ தெரிஞ்சு இப்போ எப்படி உலகம் நம்ம நடைமுறை மாறுதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இதில் சவாபு இருக்குது, நமக்கு நன்மை இருக்குது, அல்லாவோட எதிர்பார்ப்புல நம்ம தொழுவுக்குள்ள நல்லா நமக்கு எதிர்பார்ப்பு நமக்கு நல்லதுமா செய்கிறான் போது நம்ம அதை செய்கிறோம். என்ன அதனால் வந்து நீங்கள் அல்லாஹ் உதவி செஞ்சு நீங்கள் நல்ல விதமாக அதை தொழுவுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது அவ்வளோ உங்கள் கடன்லாம் அடைஞ்சிரும், நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த புள்ள கேட்டால அந்த பிள்ளைக்காக தான் நான் பதிலும் சொல்கிறேன். அந்த புள்ள பேர் மிஸ் ஆயிடுச்சு, அதை கவனிக்கல, அதனாலன்னு அந்த பிள்ளைக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். நிறைய பிள்ளை கேட்டுச்சுவா, அந்த பேர் விட்டுட்டா கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிங்க. இன்னொன்று, நூறுலாம் ஒரு புள்ள வந்து வீட்டுக்கு வரேன்னுச்சு. நான் வரதாம்மா சொல்கிறேன், உங்கள் வீடு உங்கள் வாசல், என் பிள்ளைங்க எல்லாரும் நீங்கள் எல்லாரும் வாங்க வீட்டுக்கு. நான் நஸ்ரீன் வந்தா, அதே போல் பிபி ஃபாத்திமா வரேன்னு இருக்கு திருநெல்வேலியிலேருந்து. நான் ரெண்டாவது லண்டன்லேருந்து இது இப்போ ஸ்ரீலங்கா தான் நம்பர் கேட்டுச்சுவோ, இந்த கூகுள் பே நம்பர் கொடுங்க, நீங்கள் உதவி செய்யுங்க நீங்கள் எல்லாருக்கும் அப்படின்னுச்சுவோ. நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்வோம். நான் என்னமோ அதில் டிஸ்கிரிப்ஷனில் என்னமோ போடுறேன்னுச்சுவோ நம்பர், பையன் நம்பரையும் அனுப்புகிறேன். அந்த பிள்ளையோட என் பிள்ளையோட நம்பரையும் அனுப்புகிறேன், அந்த கூகுள் பே நம்பரையும் அனுப்புகிறேம்மா. உங்களால் முடிஞ்சதையும் செய்வோம், நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்வோம் என் பிள்ளைய நானும். அதை அப்படியே வீடியோவும் எடுத்து போடுவோம். என்ன அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி எதுவும் யோசனை பண்ண வேணாம். நான் இதை கொடுக்கலன்னு தப்பாக நினச்சி கோச்சிக்காதீங்க. ஏன்னா 6-7 மாதமாக எல்லா பிள்ளையும் கேட்டுட்ருக்குவோம். நான் கொடுக்கல, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி நாள் ஓடிடுச்சே தவிர கொடுக்கல. இந்த வீடியோவில் நான் நம்பரையும் போட்டுடுறேம்மா. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பாருங்கள், சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எல்லாம் அல்லாஹ் நல்லதே நமக்கு செய்வான். ஆமீன் ஆமீன் ஆமீன்.